ஹாய் வியூவர்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். வாங்க வீடியோ போகலாம். அன்பேசியம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து sanipradosam ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இன்றைக்கி வேறு லெவலுக்கு shivan பக்தர்கள் கொண்டாடுற நாளாக இன்றைக்கி இருக்குது. அதை பற்றி வீடியோ தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா தி- thiruvannamalai, thanjai, அங்கிட்டு பார்த்தீங்கன்னா சோழநாதபுரம், சோமபுரம், அடுத்து காசி, அது மிக்க கோயில்கள் ரொம்ப இந்த விசேஷமாக இருக்குது. நந்திக்கு சிறப்பு பூஜைகள் நடக்குது, சிவபெருமானுக்கு விசேஷ பூஜைகள் நடக்குது. பார்த்தீங்கன்னா வீடியோவிலையும் காட்டுறாங்க யூடியூப்ல. அதை பற்றி வாங்க.
நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு சூப்பரான விஷயம் பத்தி பேச போறோம். என்னன்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு மே பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஒரு ஸ்பெஷலான சனிக்கிழமை. ஏன் தெரியுமா? இன்னைக்கு thanjai பெரிய கோயில்ல சனி அங்க சனி பிரதோஷம்னா சும்மா இல்ல. திரையோதசி திதியும் சனிக்கிழமையும் ஒன்னா சேர்ற இந்த நாள் சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. thanjai பெரிய கோயில்ல இன்னைக்கு சம வைஃப் இருக்கும். அபிஷத்துல சிவனை தரிசனம் பண்றதுனால உங்களுக்கு எவ்ளோ நல்லது நடக்கும்னு தெரியுமா? சனி பகவானால உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருந்தா அது எல்லாம் பறந்து போயிடும். உடம்புல ஏதாவது நோய் நொடி இருந்தா கூட சரியாயிடும். மாதிரி கவலையா இருக்கா? இல்ல வீட்ல ஏதாவது பிரச்சனையா? இன்னைக்கு சிவனை மனசார வேண்டிக்கோங்க, எல்லாம் சரியாகிடும். அது மட்டும் இல்ல, உங்க வருமானம் கூட நல்லா இருக்கும். வியாபாரம் பண்றீங்களா? அதுவும் சூப்பரா போகும். சந்தோஷமான கல்யாணமாகாம தவிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க இல்ல? நீங்களும் இன்னைக்கு சிவனை நம்பிக்கையோட வேண்டிக்கோங்க. சீக்கிரமே உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைப்பாங்க. thanjai பெரிய கோயில் ஒரு அற்புதமான இடம். சோழர்கள் கட்டின இந்த கோயில்ல சிவலிங்கம் ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கும். இன்னைக்கு அங்க போய் சிவனை கும்பிடுறது ஒரு பெரிய பாக்கியம். கண்டிப்பா இன்னைக்கு சாயங்காலம் பிரதோஷ நேரத்துல கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு நல்ல எனர்ஜி கிடைக்கும். போக முடியலைன்னா கூட வீட்ல இருந்தே சிவனை நினைச்சு கும்பிடுங்க. உங்க வேண்டுதல். ஏம்பா இன்னைக்கு thiruvannamalaiயில சனி prathosam ரொம்ப விசேஷமா இருக்கும். அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு கூட்டம் அள்ளும். சனிக்கிழமையும் திரையோதசி திதியும் ஒன்னா வந்திருக்கிறதால சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச நாளா இருக்கும். சாயங்காலம் பிரதோஷ நேரத்துல கோயிலுக்கு போனா நல்லா இருக்கும். அப்போ சுவாமிக்கு ஸ்பெஷல் அபிஷேகம், அலங்காரம் எல்லாம் பண்ணுவாங்க. நிறைய பேர் கிரிவலம் போவாங்க. சனி பகவானால ஏதாவது தொல்லை இருந்தா இன்னைக்கு சிவனை வேண்டிக்கிட்டா எல்லாம் சரியாயிடும்னு சொல்றாங்க. உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தா கூட சரியாகும்னு நம்புறாங்க. மனசு அமைதியா இருக்கணும்னா, குடும்பத்துல சந்தோஷம் வேணும்னா இன்னைக்கு அருணாச்சலேஸ்வரரை கும்பிடுறது ரொம்ப நல்லது. வேலை வெட்டி சரியில்லைன்னா கூட இன்னைக்கு வேண்டிக்கிட்டா நல்ல வேலை கிடைக்கும்னு சொல்றாங்க. கல்யாணம் ஆகாதவங்க சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு வேண்டிக்கிட்டா அதுவும் நடக்கும்னு நம்புறாங்க. அண்ணாமலையார் கோயிலே ஒரு பெரிய சக்தி வாய்ந்த இடம். அதுல சனி பிரதோஷம்னா இன்னும் விசேஷம். முடிஞ்சா இன்னைக்கு சாயங்காலம் போய் தரிசனம் பண்ணிட்டு வா. இல்லனா வீட்ல இருந்தே அண்ணாமலையார நினைச்சு கும்பிடு, அதுவே நல்லதுதான். காசியில இன்னைக்கு சனி prathosam ரொம்ப விசேஷமா இருக்கும்பா. கங்கை கரையில இருக்கிற விஸ்வநாதர் கோயிலுக்கு கூட்டம் அள்ளும். சனிக்கிழமையும் திரையோதசி திதியும் ஒன்னா சேர்றதுனால சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச நாள் இது. சாயங்காலம் பிரதோஷ நேரத்துல கோயிலுக்கு போனா நல்லா இருக்கும். அப்போ சுவாமிக்கு ஸ்பெஷல் அபிஷேகம், அலங்காரம் எல்லாம் பண்ணுவாங்க. நிறைய பேர் கங்கை ஆத்துல குளிச்சுட்டு வந்து சிவனை தரிசனம் பண்ணுவாங்க. சனி பகவானால ஏதாவது தொல்லை இருந்தா இன்னைக்கு விஸ்வநாதரை வேண்டிக்கிட்டா எல்லாம் சரியாயிடும்னு சொல்றாங்க. உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தா கூட சரியாகும்னு நம்புறாங்க. மனசு அமைதியா இருக்கணும்னா, குடும்பத்துல சந்தோஷம் வேணும்னா இன்னைக்கு காசி விஸ்வநாதரை கும்பிடுறது ரொம்ப நல்லது. வேலை வெட்டி சரியில்லைன்னா கூட இன்னைக்கு வேண்டிக்கிட்டா நல்ல வேலை கிடைக்கும்னு சொல்றாங்க.
கல்யாணம் ஆகாதவங்க சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு வேண்டிக்கிட்டா அதுவும் நடக்கும்னு நம்புறாங்க. காசியே ஒரு புண்ணிய ஸ்தலம். அதுல சனி பிரதோஷம்னா இன்னும் விசேஷம். முடிஞ்சா இன்னைக்கு சாயங்காலம் போய் தரிசனம் பண்ணிட்டு வா. இல்லனா வீட்ல இருந்தே விஸ்வநாதரை நினைச்சு கும்பிடு. அதுவே நல்லதுதான். நீங்க.
அவ்வளோதான் வியூவர்ஸ். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.